ராஜநாகம் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் காணப்படும் ராஜநாகம் அரிதான பாம்பு இனமாக கருதப்படுகிறது. நிலத்தில் வாழும் பாம்பு இனங்களில் 18 அடி வரை வளரக்கூடியது. மற்ற பாம்புகளை விட கடுமையான விஷம் கொண்டது. அடர்ந்த அல்லது திறந்தவெளி காடுகள், மூங்கில் புதர்கள், சதுப்பு நிலங்கள் உள்ளிட்டவைதான் இவற்றின் வாழ்விடம். இதன் உடலில் பச்சை, பழுப்பு, மஞ்சள் அல்லது கருப்பு நிறத்தில் ஒரே மாதிரியான வரிகளை கொண்டுள்ளதால் கம்பீரமான தோற்றத்தை பெற்றுள்ளது. பொதுவாக பெண் ராஜநாகம் 21 முதல் 40 முட்டைகள் வரை இடும். இலைகள் மற்றும் கிளைகளை கொண்டு முட்டைகளை மூடி அடை காக்கும். இனப்பெருக்கம் ஜனவரி முதல் ஏப்ரல் வரையிலான வெப்பமான மாதங்களில் நிகழ்கிறது. அப்போது ஆண் ராஜநாகம் பாதுகாப்புக்காக சுற்றுப்பகுதியில் இருக்கும். ராஜநாகம் வலுவான நியூரோடாக்சின் என்ற விஷத்தை கொண்டுள்ளது. இதன் காரணமாக கடிபட்டவுடன் மனித மூளை செயல் இழந்து விடும். சுவாச மையங்கள் பாதிக்கப்பட்டு இதய செயலிழப்பு ஏற்பட்டு மரணத்திற்கு அது வழிவகுக்கும். 20 பேரை கொல்லும் அளவுக்கு கொடிய விஷத்தினை அதன் பற்களில் கொண்டுள்ளன. ஒபியோபக்ஸ் என்ற பெயருக்கு பாம்பு உண்பவர் என்று பொருள். சில வகை பாம்புகளையும் ராஜநாகம் உணவாக உண்கிறது. மற்ற பாம்புகளை விட சுற்றுப்புறத்தை தெளிவாக உணர்ந்து கூர்மையான வேட்டை திறனை கொண்டுள்ளதால் பாம்பு இனங்களில் ராஜநாகம் புத்திசாலி என்று கூறப்படுகிறது.